திருச்சிற்றம்பலம். நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க.
மணிவாசகப் பெருமான் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க என்று ஆரம்பிக்கிறார். நமச்சிவாய என்கின்ற திருவைந்தெழுத்து அல்லது பஞ்சாட்சர மந்திரமே உயிர்கள் உய்வதற்கான மூல மந்திரம். திருநாவுக்கரசரை கல் தூணில் கட்டி கடலில் இட்ட பொழுது கற்றுணை பூட்டி ஒரு கடலில் பாய்ச்சினும் நற்றுணை யாவது நமச்சிவாயவே என்று இந்த நமச்சிவாய மந்திரத்தைத்தான் பாடினார். அப்படிப்பட்ட நமச்சிவாய மந்திரத்தை போற்றி, நாதன் தலைவன் இறைவனுடைய திருவடிகளை போற்றி, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கண் இமைக்கின்ற பொழுது கூட வேளை கூட என்னுடைய மனத்திலிருந்து நீங்காத மறவாத இறைவனே உன்னுடைய திருவடி வாழ்க என்கிறார். கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. கோகழி என்கின்ற திருப்பெருந்துறையிலே குருவாக வந்து தடுத்து ஆட்கொண்டு எமக்கு அருள் புரிந்தவனே குருவே நீ வாழ்க என்கிறார். ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஆகம உருவாக இருந்து அருள்பாலிக்கின்றவனை வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க என்கிறார். ஏகன் நீ ஒருவன், ஆனாலும் அநேகன், ஒன்றாய் பலவாய் இருக்கின்றவனே. இறைவன் ஒருவனாக இருந்தாலும் உமையாகவும் இருந்து உலகத்திலே படைக்கும் தொழில் மற்றும் காக்கும் தொழில், அழிக்கும் தொழில் என்று தொழில்களுக்கு ஏற்ப எத்தனையோ வடிவங்களை எடுத்து உலகை கட்டி ஆடுகின்றாயே இறைவா, நீ ஏகன் அநேகன், உன்னுடைய திருவடி வாழ்க.
வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகன்றன் பேய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன்றன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உன்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. என்னுடைய மனம் இருக்கிறதே, இப்படியெல்லாம் அலைபாய்ந்து கொண்டிருக்கிறதே, ஓயாமல் ஓடுகிறதே, குரங்கு மனம் போல் தாவி குதிக்கிறதே, இந்த மன ஓட்டத்தை வேகத்தை கெடுத்து அறுத்து அமைதிப்படுத்திய வேந்தனே, இறைவனே, தலைவனே, மன்னனே, உன்னுடைய திருவடிகள் வாழ்க. பிறப்பறுக்கும் பிஞ்ஞகந்தன் பெய்கழல்கள் வெல்க. இந்த உலகில் உயிர்கள் வேண்டுவது எல்லாம் பிறவாமை. அந்த பிறவாமையை தரவல்ல, பிறப்பை அறுக்க வல்லவன் இறைவன். அவனுடைய வீர கழல்கள் அணிந்த திருவடிகள் வாழ்க என பாடுகிறார் மணிவாசக பெருமான். புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. அவனை வணங்காத தொழாதவர்களுக்கு தூரத்தே இருக்கின்ற தாமரை மலர்களை ஒத்த திருவடிகள் வாழ்க என பாடுகிறார். சிரம் குவிவோர் ஓங்குவிக்கின்ற சீரோன் கழலையும் போற்றி.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி.
ஈசன் அடி போற்றி, எந்தை என்னுடைய தந்தையே உன்னுடைய திருவடி போற்றி, தேசன் ஒளி பொருந்திய வடிவுடையவனே போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. அடியார் அன்பில் நிலைத்து நிற்கின்ற மாசற்ற நிமலனுடைய திருவடி போற்றி என பாடுகிறார் மணிவாசக பெருமான். மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. இந்த உலகில் மனிதனுக்கு துன்பமும் தொல்லையும் தருவது ஒன்று, அது பிறவி. அந்த பிறவி நீங்க வேண்டும், மறுபிறவி வேண்டாம், மறுபடியும் இந்த உலகில் வந்து பிறந்து துன்பக்கடலில் உழல வேண்டாம் என்றுதான் இறைவனை போற்றி பாடுகிறோம். அப்படிப்பட்ட மாய பிறப்பை அறுக்க வல்லவன், நீக்க வல்லவன், முக்தியை தரவல்ல இறைவன் மன்னனுடைய திருவடிகள் போற்றி என பாடுகிறார். சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. இந்த திருப்பெருந்துறையிலே வீற்றிருக்கும் நம்முடைய இறைவனுடைய திருவடிகள் போற்றி.
ஆராத இன்பம் அருளுமனை போற்றி. சிவனவனின் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் போதித உரைப்பன் யான்.
ஆறாத இன்பம் அருளுகின்ற மலை போற்றி, என்றும் நீங்காத இடையறாத பேரின்ப கடல் மலை அவனுடைய திருவடி போற்றி. சிவன் என் சிந்தையுள் நின்று அதனால் இறைவனுடைய திருவருளாலே இறைவனே என்னுட் புகுந்து என்னை ஈர்த்து என் இதயத்துள் நுழைந்ததனால் அவன் அருளாலே அவனுடைய திருவருளால் தான் நான் அவனுடைய திருவடியையே வணங்க நேரிட்டது, வழிபடவும் வாய்ப்பு கிடைத்தது எனச் சொல்லுகிறார். இங்கே ஒன்றை கவனிக்க வேண்டும். உலகில் எல்லோரும் இறைவனை வழிபட்டு விட முடியாது. குறிப்பாக எல்லோரும் சிவபெருமானை வழிபட்டு விட முடியாது. அப்படி வழிபடுவதற்கு கூட அவனுடைய திருவருள் வேண்டும். அவனுடைய திருவருள் கிட்டியதே என வியந்து மகிழ்ந்து பாடுகிறார் மணிவாசக பெருமான். சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். என்னுடைய பழைய வினைகளெல்லாம் கெடுவதற்கு இந்த சிவபுராணத்தை என்னுடைய சிந்தை மகிழ உரைக்கப் போகின்றேன்.
கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தெய்தி எண்ணுதற் கெட்டா எழிலார் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர். பொல்லா வினையேன் புகழுமாறொன்றறியேன்.
கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வைந்தெய்தி எண்ணுதற்கு எட்டாத எழிலார் கழலிறைஞ்சி. உன்னுடைய திருவடியை வணங்கி நான் தொடங்கப் போகிறேன். அதுவும் ஏன் உன்னுடைய திருவடியை வணங்க நேரிட்டது என்றால், கண்ணுதலான் நெற்றிக் கண்ணை உடைய சிவபெருமானே, உன்னுடைய கருணை விழிகள் என் மீது பட்டுத்தானே நான் இன்று உன்னை போற்றி தொடங்கப் போகிறேன் என பாடுகிறார். இறைவா, நீ விண் நிறைந்தவன், மண் நிறைந்தவன், மிக்காய் விளங்கொளியாய், அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாக கற்பனை கடந்த ஜோதியாக இருக்கின்றவன், எண்ணிறந்து எல்லையே இல்லாமல் இருக்கின்றவன், உன்னுடைய பெருஞ்சீரை நின் பெருஞ்சீர் நான் பொல்லா வினையேன். பல கொடுமைகள் புரிந்தவன், வினை பயனால் உலகத்திலே அல்லல் பட்டுக் கொண்டிருக்கின்றவன், உன்னை எப்படி புகழ்வேன்?
புல்லாகிப் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்றையே தாவர சங்கமத்துள்
நீ எல்லை கடந்தவன், நீ கற்பனை கடந்த ஜோதி வடிவானவன், விண்ணும் மண்ணும் நிறைந்தவன். ஆனால் நான் புல்லாகி ஒரு பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் இப்படி எத்தனையோ பிறவிகளை எடுத்து செத்து செத்து பிறந்து செத்து பிறந்து வினை பயன்களால் உட்பட்டு அல்லல் படுகின்ற அற்ப பிறவினான் அற்ப பிறவினான் ஆக செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் இறைவா,
எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யேயும் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்யன் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா எனோங்கி ஆழ்ந்த கன்ற நுண்ணியனே.
எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன். ஆனால் இன்று எம்பெருமானே உன்னுடைய பொன் அடிகள் கண்டு ஒரு உண்மையான வீடு ஒன்று உண்டு என்பதை உணர்ந்தேன். இந்த உடல் குடியிருக்கிறதே, இந்த உயிர் உடலில் குடியிருக்கிறதே, இந்த உடல் வீடு அல்ல, உன்னுடைய திருவடிதான் உண்மையான வீடு என்பதை கண்டு மெய்யே உன் பொன் அடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன் ஐயா என பாடுகிறார். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே என தொடங்கி பாடுகின்ற மணிவாசகப் பெருமான், நாம் உய்யும்படி என் மனதில் பிரணவ உருவாய் நின்ற மெய்யனே, மாசற்றவனே, இடபவாகனனே, மறைகள் ஐயனே என்று துதிக்க உயர்ந்து ஆழ்ந்து பரந்த நுண் பொருளானவனே,
வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா பொய்யாயினவெல்லாம் போய கலவந்தருளி மெய்ஞானமாகி மிளர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானமில்லாதே இன்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே.
வெம்மையானவனே, தண்ணியனே, ஆன்மாவாய் நின்ற விமலனே, நிலையாத பொருள்கள் யாவும் என்னை விட்டு ஒழிய, பொய்மையெல்லாம் என்னை விட்டு நீங்க குருவாய் எழுந்தருளி மெய் உணர்வு வடிவமாய் விளங்குகின்ற உண்மை ஒளியே, எவ்வகையான அறிவும் இல்லாத எனக்கு, சிற்றறிவுடைய எனக்கு இன்பத்தை தந்த இறைவனே, அஞ்ஞானத்தின் வாதனையை, அஞ்ஞானத்தால் வருகின்ற வேதனையை நீக்குகின்ற நல்ல ஞான ஒளி உடைய ஞானமானவனே.
ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய். போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே.
தோற்றம், நிலை, முடிவு என்கின்ற ஆக்கம், அளவு, இறுதி இல்லாத தோற்றம், நிலை, முடிவு என்பவை இல்லாதவனாக இருந்து எல்லா உலகங்களையும் படைப்பாய், நிலைபெறுத்துவாய், ஒடுக்குவாய், பிறகு அருள் புரிவாய், அடியேனை பிறவியிற் செலுத்துவாய் இறைவா, உன் தொண்டில் புகச் செய்வாய். பூவின் மணம் போல நுட்பமாக இருக்கின்றவனே, தொலைவில் இருக்கின்றவனே, அண்மையிலும் இருக்கின்றவனே, சொல்லும் மனமும் கடந்து நின்ற வேதப் பொருளாய் உள்ளவனே, சிறந்த அன்பரது மனத்துள் கறந்த பாலும் சர்க்கரையும் நெய்யும் கூடின போல இன்பம் மிகுந்து நின்று எடுத்த பிறப்பை ஒழிக்கின்ற எம்பெருமானே என பாடுகிறார். இப்படி வெய்யாய் தனியாய் இயமான நாம்விமலா பொய்யாய் எனவெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, எஞ்ஞானம் இல்லாதென் இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே, ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே, மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே.
கறந்த பால் கண்ணலொடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்களேத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்லினையேன் தன்னை.
கரண்டபால் கண்ணலோடு நெய் கலந்தாற் போல சிறந்த அடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். இறைவா, நிறங்கள் ஐந்து உடையவனாக விண்ணோர்கள் உன்னை ஏத்துகிறார்கள், போற்றுகிறார்கள். அவர்களுக்கு மறைந்திருந்தாய் எம்பெருமானே, வல்வினையேன் கொடிய வினைகளை புரிந்த என்னை
மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றார் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய
மூடியிருக்கக்கூடிய இந்த மாய இருளை நீக்குகின்ற பொருட்டு அறம் பாவம் பாவம் புண்ணியம் என்கின்ற அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் இருக்கிறதே, நான் பிறவி எடுத்த பொழுது நீ பார்த்தாய், இவனுக்கு தோல் வைக்காமல் உலகத்திற்கு அனுப்பி வைத்து விட்டால் இதிலே புழு அழுக்கு எல்லாம் இருக்கிறதே, இவனை சுற்றி யார் அண்டுவார்கள், இவன்தான் எப்படி நடப்பான் என்று கருணை கூர்ந்து புறந்தோல் எனக்கு தோல் போர்த்தி புறந்தோல் போர்த்தி எங்கும் புழு அழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடிலை, இந்த உடலுக்கு ஒன்பது வாசலையும் வைத்து இந்த மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய ஐந்து புலன்களும் எனக்கு எதிராக செயல்படுகின்றன. புலன்கள் ஏதும் என் வயப்படவில்லை. கண்ணோ காதோ மூக்கோ வாயோ உன் புகழ் பாடவோ கேட்கவோ உன்னை பார்க்கவோ ஏங்குவது இல்லை இறைவா.
விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள்ளுருகும் நலந்தானிலாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீழ்கழல்கள் காட்டி ஞாயிற் கடையாய் கிடந்த அடியேற்கு.
எனக்கு விலங்கு மனம், அப்படிப்பட்ட விலங்கு மனத்தால் விமலா விமலா நீ இருக்கிறாயே மாசற்றவன், உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்வுருகும் நலம்தான் இல்லாத சிறியேற்கும் நல்கி உன்பால் அன்பு வைத்து உன்னுடைய படைப்பை பார்த்து வியந்து உன்னுடைய கருணையை பார்த்து அழுது உன்னை அடைய வேண்டும் என்கின்ற வேட்கை இல்லாமல் எப்படி பசு கன்று இரண்டும் பிரிந்திருக்கின்ற வேளையிலே கன்று பசுவை அடைய வேண்டும் என்கின்ற தாகமும் ஏக்கமும் கன்றுக்கு இருக்கிறதே, அந்த கன்றுக்கு இருக்கக்கூடிய ஏக்கம் போல் எனக்கு ஒன்றுமே கிடையாது. உன் மீது எனக்கு அன்பு கிடையாது, அந்த அன்பை வெளிப்படுத்தவும் தெரியாது. காரணம் எனக்கு விலங்கு மனம். நான் இப்படி இருந்தாலும் கூட நலமே சற்றும் இல்லாத சிறியனாக திரிந்தாலும் கூட எனக்கும் நல்கினாய். இந்த நிலந்தன் மேல் வந்தாய், உலகுக்கு வந்து நீள் கழல்கள் காட்டி உன்னுடைய திருவடியை காட்டி நாயிற்கடையாய் கிடந்தேன். நான் திரிந்தேன், தின்றேன், பிறகு இனவிருத்தி செய்தேன், உறங்கினேன், ஒரு நாள் இறந்தும் போவேன். இப்படி நாயை விட கடைநிலை பிறவியாக இருந்த என்னை
தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே. தேசனே தேனாரமுதே சிவபுரனே. பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே. நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட
நீ உதாசீனப்படுத்தி விடவில்லை, புறக்கணிக்கவில்லை. காரணம், நீ தாயை விடச் சிறந்தவன். ஒரு தாய் இருக்கிறாளே, மகன் அன்பு காட்டுகிறானா கொண்டு வருகிறானா என்றெல்லாம் நினைப்பதில்லை. அவன் மறந்தாலும் அவள் மறப்பதில்லை. அப்படித்தான் நீயும். நான் உன்னை வாழ்த்தியதில்லை, வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் எனக்கு கொடுத்தாய். உன்னை வாழ்த்தியதில்லை, எனக்கு விலங்கு மனம். நாயிற் கடையாய் கிடந்த பிறவியிலே நான் கிடந்தேன். உலக வாழ்க்கையே எனக்கு முக்கியமாகப்பட்டது. இறைவா நன்றி என நான் ஒரு நாளும் உன்னை துதித்ததில்லை, உன்னை நினைத்ததில்லை, உன்னை மறந்ததுண்டு. ஆனால் நீ தாய். தாய் இருக்கிறாளே, எப்படி குழந்தைக்கு பாலை எந்த வேளையில் கொடுக்க வேண்டும் என்று யோசித்து சிந்தித்து நினைந்து நினைந்து ஊட்டுகிறாளே, தாயிற் சிறந்தவன் நீ. அந்த தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே, நீ மாசற்ற சோதி, நான் மாசு நிறைய உள்ளவன். நீ மாசற்ற சோதி, மலர்ந்த மலர்ச்சுடர், பாசமாம் பற்று அறுத்து பாரிக்கின்ற ஆரியன், நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராறு நீ.
பேராது நின்ற பெரும் கருணை பேராரே. ஆராமுதே அளவிலா பெம்மானே. போராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் மொழியானே. நீராயுருக்கியன் ஆருயிராய் நின்றானே. இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே.
ஆரா அமுதே, அளவில்லா பெம்மானே, களங்கமற்ற சோதியாகிய மரத்தில் பூத்த பூப்போன்ற சுடரே, அளவில்லாத பேரொளியானே, தேனே, அரிய அமுதே, சிவபுரத்தை உடையவனே, பாசமாகிய தொடர்பை அறுத்து காக்கின்ற ஆசிரியனே, அன்போடு கூடிய அருளை செய்து என் மனத்தில் உள்ள வஞ்சம் அழிய பெயராமல் நின்ற பெருங்கருணையாகிய பெரிய நதியே, தெவிட்டாத அமுதமே, எல்லையில்லாத பெருமானே, ஆராயாதார் மனத்தில் மறைகின்ற ஒளியை உடையானே, என் மனத்தை நீர் போல உருகச் செய்து என் அரிய உயிராய் நின்றவனே, சுகமும் துக்கமும் இயற்கையில் இல்லாதவனே, உனக்கு ஏது இன்ப துன்பம், உனக்கு ஏது விருப்பு வெறுப்பு, அவற்றை கடந்தவன் அல்லவா நீ. இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே.
அன்பரே கண்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே.
ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்த பெருமானே. கூர்த்தமே ஞானத்தார் கொண்டுணர்வார் தங்கருத்தின்
அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய், அன்பர் பொருட்டு அவைகளை உடையவனே, அன்பர்களிடத்தில் அன்புடையவனே, கலப்பினால் எல்லா பொருள்களும் ஆகி தன்மையினால் அல்லாதவனும் ஆகின்ற பேரொளியை உடையவனே, நிறைந்த இருளானவனே, புறத்தே வெளிப்படாத பெருமை உடையவன் நீ, முதல்வனே, முடிவும் நடுவும் ஆகி அவையல்லாது இருப்பவனே, என்னை இழுத்து ஆட்கொண்டு அருளின எமது தந்தையாகிய சிவபெருமானே, இறைவா, நான் எப்படி உன்னை வந்து அடைய முடியும்? எனக்கு என்ன தகுதி இருக்கிறது? ஆனால் நீதான் இறங்கி என்னிடம் வந்தாய், நீதான் என்னை ஈர்த்து ஆட்கொண்டாய். நான் வரவில்லை, என்னால் இயலுமா? நீ அல்லவோ தாயென இறங்கி வந்தாய், காந்தம் போல் என்னை ஈர்த்து கொண்டாயே, ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே என்கிறார். மிகுந்த உண்மை ஞானத்தால் சிலர் இருப்பார்கள், சிந்தித்து அறிபவர்களாக இருப்பார்கள். அவர்களுடைய மனத்தினாலும் எதிரிட்டு காண்பதற்கு இயலாத அரிதாகிய காட்சியே, ஒருவரால் நுட்பமாக்குதல் இல்லாத இயற்கையில் நுட்பமாகிய அறிவே, கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தங்கருத்தின்
நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே. போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே காக்குமென் காவலனே காண்பரிய பேரொளியே. ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய்.
நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே, போதலும் வருதலும் நிற்றலும் இல்லாத புண்ணியனே, எம்மை காப்பாற்றுகின்ற எம் அரசனே, காண்பதற்கரிய பெரிய ஒளியே. இறைவனை காவலன் என்கிறார் மணிவாசகப் பெருமான். காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே. நீ இந்த உலகை காக்கிறாய், ஆனால் உன்னை என் கண்ணால் காண இயலவில்லை, உன்னை பார்க்க முடியவில்லையே என்பதனால் நீ காக்காமலும் இல்லை, உன்னுடைய பணிகளும் நடைபெறாமலும் இல்லை. காண இயலாதது என்னுடைய குறை. இருந்தாலும் நீ கண்ணுக்கு புலப்படாத காவலன், உலகை கட்டி காத்து உயிரினங்கள் செம்மையாக வாழ்வதற்கு அவற்றுக்கு தேவையானவற்றை அவ்வப்போது வழங்கிக் கொண்டிருக்கிறாயே, காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளி நீ, உன்னை காண முடியாத அளவுக்கு நீ கற்பனைக்கு எட்டாத மிகப்பெரிய சோதி என்கிறார் மணிவாசகப் பெருமான்.
மாற்றமாம் வையத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள்.
ஊற்றான உண்ணாரமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப. ஆற்றேனும் ஐயா அரனேயோ என்றென்று
மகா நதி போன்ற இன்பப் பெருக்கே, அப்பனே மேலோனே, நிலை பெற்ற தோற்றத்தை உடைய விளங்குகின்ற ஒளியாகியும் சொல்லப்படாத நுட்பமாகிய அறிவாகியும் மாறுவிடுதலை உடைய உலகத்தில் வெவ்வேறு பொருளாய் காணப்பட்டு வந்து அறிவாய் விளங்கும் தெளிவானவனே, தெளிவின் தெளிவே, என் மனத்துள் ஊற்று போன்ற பருகுதற்கு பொருந்திய அமிர்தமே தலைவனே என இப்படி பாடுகிறார். ஊற்றான உண்ணார் அமுதே உடையானே என சொல்லுகிறார் மணிவாசகப் பெருமான். இறைவா, வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்பே ஆற்றேன் எம் ஐயா. இறைவா, இந்த உடலுக்குள் இனி எத்தனை நாட்கள் வாழப்போகிறேன்? எத்தனையோ உடலை கண்டவன் நான். மனித உடல் என்று நாய் உடலோ பூச்சுடலோ வேறு என்னென்ன உடலோ எத்தனையோ எடுத்திருக்கிறேன். இந்த உயிர் இந்த உடலை விட்டு பிரிந்து விட்டால் முடைநாற்றம் நாருமே. அப்பொழுது என்னை சுற்றி யாருமே இருக்க மாட்டார்களே. அப்பொழுது எனக்கு இந்த உயிருக்கு யார் துணை? இந்த உடலில் நான் எத்தனை நாள் இருப்பேன்? ஏதோ இன்பங்களை நுகர்ந்து கொண்டு திரிகிறது இந்த உடல். அவை எத்தனை நாளுக்கு? அதுவா எனக்கு முக்கியம்? உன்னுடைய அருள்தானே எனக்கு வேண்டும். ஆக இந்த வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்பு ஆற்றியேன். இனி என்னால் தாங்க முடியாது ஐயா. இனிமேல் இனிமேல் தொடர்ந்து உடல், பிறகு உடல், பிறவி, பிறகு பிறப்பு என பல உடல்களை இனிமேல் நான் தாழேன். பல பார்த்து விட்டேன், போதும் ஐயா, அரணே ஐயா ஓ என்று
போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார். மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே. கள்ள புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே. நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே. தில்லையூர் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே.
எழுந்து இருந்து உன்னுடைய திருவடியே உண்மை என்று இருந்து இந்த உடல் பொய், உலகம் பொய், வீடு பொய், நாடு பொய், பொருள் பொய் என பொய்யை விட்டு நீங்கி ஐயா ஐயா அரணே நீதான் மெய், நீதான் மெய் என்று உன்னை போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார். பொய்யையெல்லாம் விட்டு அகன்று மெய்யானவர்கள் உன்னால் மீட்கப்பட்டு பிறவி பெருங்கடலில் மீண்டும் வந்து விழாமல் இப்படி பொய்யறுத்து பொய்கட்டு மெய்யான அடியவர்களை மீட்டு பிறவியிலிருந்து மீட்டு இங்கு வந்து வினை பிறவி சாராமே மறுபடியும் வினைகளை புரிந்து மறுபடியும் செத்து செத்து பிறக்கின்ற பிறவி கடலில் அவர்களை தள்ளாமல் அவர்களை மீட்டு கள்ள புலக்குரம்பை கட்டழிக்க வல்லவன் நீ. இந்த உடலையும் அறுத்து இந்த பிறவியும் அறுத்து அதை முற்றாக ஒழித்து பிறவியிலிருந்து இந்த உயிரை மீட்டு முக்தி தர வல்லவன் நீ, இன்பம் கொடுக்க வல்லவன் நீ. நீ ஒருவன் மட்டுமே கள்ள புலக்குரம்பை கட்டழிக்க வல்லவன், பிறவியை அழிக்க வல்லவன் என பாடுகிறார் மணிவாசகப் பெருமான். அப்படிப்பட்ட நீ நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதன், தென்பாண்டி நாட்டை உடையவனே,
அல்லர் பிறவி அறுப்பானேயோவென்று சொல்லற் கரியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோருமேத்த பணிந்து. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
துன்பப் பிறப்பை அறுப்பவனே, ஓவென்று முறையிட்டு துதித்தற்கு அருமையானவனை துதித்து அவனது திருவடியின் மீது பாடிய பாட்டின் பொருளை அறிந்து துதிக்கின்றவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் எல்லோரும் வணங்கி துதிக்க சிவநகரத்தில் உள்ளவராய் சிவபெருமானது திருவடி கீழ் சென்று நிலை பெறுவர் என்கிறார் மணிவாசகப் பெருமான். இதிலே முக்கியமாக ஒன்றை உணர்ந்து கொள்ள வேண்டும். எந்த பாட்டை பாடினாலும் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்ல வேண்டும் என மணிவாசகப் பெருமான் நமக்கு பணிக்கிறார். ஆக பொருளை உணர்ந்து சொல்லும் பொழுதுதான் உள்ளம் நெகிழும். பொருள் உணர்ந்த உள்ளம்தான் அந்த பரம்பொருளோடு கூடும். அப்படி உளமாற நெகிழ்ந்து பாடுகின்றவர்களுடைய அன்பை இறைவன் பெற்று அவர்கள் எல்லோரும் துதிக்க இறைவனுடைய திருவடி நிழலை அடைவார்கள் என மணிவாசகப் பெருமான் நமக்கு உணர்த்துகிறார். சொல்லற்கரியானை சொல்லி திருவடி கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து.